முதுதமிழ் எழிலரசி விருதே பெருமை இவர். கேத்ரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்களுக்கும் என்னை தத்துப்பிள்ளை என அனைத்து இடங்களையும் அறிமுகப்படுத்துவார். அது மட்டுமல்லாமல் தமிழ்துறையின் தலைவர் இவர். தமிழ்துறையின் தலைவர் இவர். அனைத்து மாணவர்களையும் தமிழ் கற்று வளர்த்த இவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இப்பேச்சரங்கை தலைமையேற்று நடத்துபவர். இவர் பெயரோ பிரபு, இவர் பிறந்ததோ சிறப்பு. இவர் பெயரோ பிரபு, இவர் பிறந்ததோ சிறப்பு. என்னை பேசும்போது தோள் கொடுத்து தட்டி கொடுப்பார் எப்போதும். நான் தோற்ற போதெல்லாம் அடுத்த முறை பார்த்துக் கொள்ளலாம் என என்னை எப்போதும் வழிநடத்தி செல்பவர் தான் அண்ணன் பிரபு. முக்கியமாக இந்த இடத்தில் நான் குறிப்பிட வேண்டும் என்றால் சிலரை பற்றி நான் அதிக நிமிடம் கேட்டுவிட்டு தான் வந்திருக்கிறேன். அதனால பேசி முடித்துவிட்டு சென்று விடுகிறேன். இந்த தமிழ் கண்ட புதையல் இவர். எங்கள் புது புது மாணவர்களை உருவாக்குவதில் சிறந்தவர். தமிழ் கண்ட புதையல் இவர். புனித வளனார் பள்ளியின் சிறப்பு இவர். பல மாணவர்களை புது வடிவமாய் செதுக்குபவர் ஐயா சலேத் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தம்பி என அழைக்க செல்வார், அண்ணா என அழைத்து பேச செல்வார். பார்க்கும் இடமெல்லாம் என்னை அரவணைத்து செல்பவரும் அவர்தான். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கெல்லாம் அன்னையாய் இருக்கிறார், அன்போடு அரவணைத்து பேசுபவர் அம்மா மிக்சி அம்மா அவர்களுக்கும். அது மட்டுமின்றி இன்றைய நிகழ்வின் சிறப்பு இவர். இன்றைய நிகழ்வின் சிறப்பு இவர். லால்குடியில் எழில் செல்வன் இவர். லால்குடியின் எழில் செல்வன் இவர். எங்கள் புத்தகத்தை அனைத்தையும் ஆளும் எளிமையான செல்வமும் இவர். எளிமையான செல்வமும் இவர். ஏனால் இவர் புத்தகத்துக்கெல்லாம் செல்வம் தான். அதனால்தான் இவர் எழில் செல்வன் என்பதற்கு எழில் செல்வம் என வைத்துக் கொள்ளலாம். அவரையும் அவையில் இருக்கும் ஒவ்வொருவரையும் மற்றும் எழில் செல்வன் அண்ணனை பற்றி கோபால்சாமி அண்ணன் அதிகம் சொல்கிறார். அவரையும் வரவேற்று உங்கள் அனைவரையும் வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது கவிதைக்குள், என் பேச்சிற்குள் செல்கிறேன். என்னுடைய தலைப்பு கவிக்கோவின் அடி நின்று, கவிக்கோவின் அடி நின்று கால் தடம் பதிப்போம். கவிக்கோவின் அடி நின்று கால் தடைப்போம் என்று இந்த தலைப்பை பார்த்தவுடன் எனக்கு தோன்றியது என்ன தெரியுமா? அவர் உரையும் எழுதுவார், கட்டுரையும் எழுதுவார், சிற்றுரையும் செய்வார், கவிதையும் எழுதுவார். அப்போது இவரின் கவிதை மட்டும் பேசுவதல்ல, இவரின் கவிதை மட்டும் பேசுவதல்ல கவிதை, இவரை பற்றி கவிதையாய் வடிப்பதே கவிதை எனக்கு தோன்றியது. அதனால என்னவோ நான் கவிதை கலந்த பேச்சோடு நான் இந்த இடத்தில் வந்து உங்கள் முன்னால் பேச வந்திருக்கிறேன். அவர் சொன்னார், முதலில் பேசிவிடுகிறேன், அப்போது பிறகு அவரை பற்றி கவிதையை வடித்து விடுகிறேன். என்னவென்ன சொன்னால் தெரியுமா? வரங்கள் எல்லாம் சாபங்களானால் தவங்கள் எதற்கு? வரங்கள் எல்லாம் சாபங்களானால் தவங்கள் எதற்கு? இன்றைய சூழலில் ஒரு மகனை ஒரு தாய் பெற்றெடுக்கிறார், தவமிருந்து பெற்றெடுக்கிறார். அந்த மகனோ ஒரு சிறு குற்றம் செய்கிறான். குற்றம் இருக்கிறார். அப்போது நீங்கள் சொல்லுங்கள், தவம் வரமாய் கிடைத்திருக்கிறான். அப்போது அந்த தவங்கள் எதற்கு? அதைதான் அவர் கூறுகிறார். அது மட்டுமா கூறினார்? ராமனும் ராகிமும் ஒரே கடவுள் படைத்தவர்கள் தான். பின்பு ஏன் மதம்? பின்பு ஏன் மதம்? அந்த மதத்தை வைத்து இன்றைய சூழலில் அரசியல் நடைபெறுகிறது. நான் அரசியலை பேசாமல் விட்டால் இந்த இடத்தில் கவிக்கோவை பேசுவதற்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கும். ஏன்னால் அவர் எனக்கு இதை சொல்லிக் கொடுத்திருக்காரு. அந்த அரசியலில் மதத்தை வைத்து பிளவுவாதம் ஏற்படுத்தக்கூடிய சூழல் நிலவுகிறது. அந்த மதங்களே இல்லாமல் ஒரு மனிதர்களாக வாழ்ந்து காட்டியவர் தான் கவிக்கோ. மதங்கள் இல்லாமல் மனிதராய் வாழ்ந்து காட்டினார். அந்த கவிக்கோவை நாம் கால் தடம் பதிக்க வேண்டும் அல்லவா? அந்த சூழல் தான் அவர் ஆதி மனிதனையும் சமூகத்தையும் வைத்தும் கவிதை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு சூழலிலும் அவர் கவிதை படைத்ததால் என்னவோ நான் ஒரு புது கவிஞனாக இன்று உருவெடுத்திருக்கிறேன். அதுதான் அவருக்கு அவர் வழியில் நான் கால் தடம் பதிக்கிறேன் என்றால் மிகச் சிறந்ததாக நான் கருதுகிறேன். அது மட்டுமா, அவர் சொல்லிய சொல்லிய கவிதைகள் பல, ஆனால் எளிமையாய் தந்த வரிகள் மட்டும் சில. அவர் சொல்லிய கவிதைகள் பல, அவர்கள் தந்த வரிகள், எளிமையாய் தந்த வரிகள் உங்கள் அனைவருக்கும் புதுமை என சொல்லிக்கொண்டு அவருக்காய் நான் இயற்றிய கவிதை, அவருக்காய் நான் இயற்றிய கவிதையை வாசிக்கிறேன், கேளுங்கள். சிந்தனையை சிறப்பாய் வெளிப்படுத்துபவர், சிந்தனையை சிறப்பாய் வெளிப்படுத்துவர், சிரமமான பலரின் வாழ்க்கையை உயர்த்தி காட்டியவர். சிந்தனையை சிறப்பாய் வெளிப்படுத்தியவர், சிரமமான பலரின் வாழ்க்கையை உயர்த்தி காட்டியவர். மூன்று வரிகளில் முழுவதும் உன் கவிதைகள், மூன்று வரிகள் முழுவதிலும் உன் கவிதைகள். முழு மூச்சாய் இளைஞர்களின் பயணித்து பாதை வழிகாட்டும் இவர். முழு மூச்சாய் இளைஞர்களின் பாதையை வழிகாட்டுபவர் இவர். தென்றல் போல் தழுவுகிறது உன் கவிதைகள், தென்றல் போல் தழுவுகிறது உன் கவிதைகள். தேன் சொட்டும் எழுத்துக்களால் ஈர்க்கப்படுகிறது உனது கட்டுரைகள். தென்றல் போல் தழுவுகிறது உனது கவிதைகள், தேன் சொட்டும் எழுத்துக்களால் ஈர்க்கப்படுகிறது உனது கட்டுரைகள். இது உண்மை, இது உண்மையான கவிதை. நான் காதலித்த போது உந்தன் கவிதைகள், அவள் என்னை காகிதம் போல் கசக்கிய போது நீ காட்டிய தன்னம்பிக்கை வரிகள். நான் காதலித்த போது உந்தன் கவிதைகள், அவள் என்னை காகிதமாய் தூக்கி போட்ட போது உந்தன் வரிகள், தன்னம்பிக்கை வரிகள். உந்தன் கவிதைகளால் சமூகத்தை சீர்படுத்துகிறாய், உண்மையான பலரின் வாழ்க்கையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறாய். உந்தன் கவிதைகளாய் சமூகத்தை சீர்படுத்துகிறாய், உண்மையான பலரின் வாழ்க்கையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறாய். ஆதி மனிதனையும் சமூகத்தையும் வைத்து கவிதை எழுதினாய். எழுந்து நின்று நீர் பேசும்போது அனைவரையும் நெறிப்படுத்துகிறார். ஆதி மனிதனையும் சமூகத்தையும் வைத்து நீ கவிதை படைத்தாய். எழுந்து நின்று பேசும்போது அனைவரையும் நீ நெறிப்படுத்துகிறாய். எத்திசையிலும் உந்தன் புகழ் மணக்கிறது. மலர் போல, மலர் போல உந்தன் கவிதை மட்டுமே எனக்கு சுவாசமாய் இருக்கிறது. மலர் போன்ற எந்தன் கவிதை மட்டுமே எனக்கு சுவாசமாய் இருக்கிறது. ஐம்பூதங்களை வைத்து கவிதை படைக்கிறாய். ஐம்பூதங்களை வைத்து கவிதை படைக்கிறாய். அயராது தமிழுக்கு தொண்டு செய்கிறாய். புது கவிதைகளை புத்துயிர் கொடுக்கிறாய். புது கவிதைகளுக்கு புத்துயிர் கொடுத்தாய். அதை படிக்கும் போது எந்தன் புதையலான புன்னகையை நீ பரிசாய் பெறுகிறாய். புது கவிதைகளுக்கு புத்துயிர் பெறுகிறாய். அதை படிக்கும் போது எந்தன் புதையலான புன்னகையை நீ பரிசாய் பெறுகிறாய். மூங்கிலுக்கு ஆயுள் அதிகம், மூங்கிலுக்கு ஆயுள் அதிகம். முறைப்படி அமைந்த உன் கவிதைக்கு நாங்கள் தான் ஆயுதம். மூங்கிலுக்கு ஆயுள் அதிகம், முறைப்படி அமைந்த உன் கவிதைக்கு நாங்கள் தான் ஆயுதம். முத்தமிழ் முகவரி எழுதியவர், நாள்தோறும் எங்களுக்காய் கவிதை இயற்றியவர். முத்தமிழ் முகவரியை எழுதியவர், நாள்தோறும் எங்களுக்காய் கவிதையை இயற்றியவர். இப்போது நீர் கடவுளிடம், நாங்களோ உந்தன் கவிதையிடம். இப்போதோ நீர் கடவுளிடம், நாங்கள் உந்தன் கவிதையிடம். நான் அதனால என்னவோ உன்னிடம் சரணடைந்து விட்டேன். இப்படிப்பட்ட அழகிய வரிகளை தந்த என் கவிக்கோவை நினைத்ததில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் புனித வளனார் கல்லூரி மாணவர்களை பற்றி நான் அழைத்தேன் பல நண்பர்களை, எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் சலேத்தையா என்னை செதுக்குகிறார். அவர்கள் மாணவர்களைப் போலதான் என்னையும் நடத்துகிறார். அந்த புனித வளனார் நண்பர்களும் சரி, எனக்கு எனது கல்லூரியில் கிடைத்த நட்பின் உச்சம் எவ்வளவு என தெரியவில்லை. ஆனால் இவர்கள் கொடுக்கும் உற்சாகம் இருக்கும் அல்லவா, அதை சொல்லி அடக்க முடியாது. ஏனென்றால் சலேத்தை அவ்வளவு சொன்னாரு, எனக்கு கண் மட்டும்தான் கலங்குது. அந்த அளவுக்கு கோபால்சாமி அண்ணனிலிருந்து எத்தனை எத்தனை பேர் புனித வளனார் கல்லூரி எனக்கு நண்பர்களாய் பரிசளித்துக் கொடுத்து என்றால் நானும் அந்த கல்லூரியில் ஒரு மாணவராக இருப்பேன் என சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.